அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் 91. செயல்பாட்டு அருள்வாழ்வு. இறை வார்த்தையை போதிப்பவர் இருக்க வேண்டிய விதம். இறைவார்த்தையின் ஊழியர்கள் வேறு கடமைகளினால் தடங்கல் வராமல் அருள்வாழ்வு கல்வியை கற்பதில் கருத்தாய் இருக்க வேண்டும் என விரும்பினார். இந்த மனிதர்கள் கடவுளின் வாயிலிருந்து பெறப்பட்ட ஆணைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல மாமன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதுவர்கள். ஏனெனில் போதகர்கள் தங்கள் புனித போதனையில் மக்களுக்கு எடுத்துரைக்கப் போவதை தாங்கள் முதலில் மறைவான விதத்தில் தங்கள் இறைவேண்டலில் அள்ளி எடுக்க வேண்டும். முதலில் தங்கள் அகத்தில் அனல் கொள்ள வேண்டும். இல்லையெனில் அவர்கள் உறைந்து போன வார்த்தைகளையே பேசுவர் என்று அவர் கூறுவதுண்டு. மேலும் இது மிகவும் மதிப்பிற்குரிய பணி, இதனை ஆற்றுவோரை அனைவரும் பெரிதும் மதிக்க வேண்டும் என்றும் சொல்லுவார். மேலும் அவர்களே உடலின் உயிர், அலகையின் எதிரிகள், உலகின் விளக்கு என்றும் சொல்வார். இறையியல் முனைவர்களை இன்னும் கூடுதலாக மதிப்புக்கு உரியவர்களாக அவர் கருதினார். உண்மையில் அவர்களை பற்றி பொதுவாக ஒரு ஒழுங்கை கூட எழுதியுள்ளார். அதன்படி நாம் அனைத்து இறையியலாளரையும் நமக்கு இறை வார்த்தையை பகிர்ந்தளிப்பவர்களையும் நமக்கு ஆவியையும் உயிரையும் தருபவர்களை பாவித்து மதிக்க வேண்டும். ஒரு முறை பேறு பெற்ற அந்தோணியாருக்கு எழுதும்பொழுது கடிதத்தில் ஆரம்பத்தில் என் ஆயரான சகோதர அந்தோணிக்கு என்று அவர் எழுதினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு.
ஆவியில் நிறைந்த நற்செய்தி பணியாளர்கள் என்றால் ஆவியின் பணியாளர்களுக்கு பயமில்லாத திறந்த மனத்துடன் முன்வரும் நற்செய்தி பணியாளர்கள் என பொருள்படும். பெந்தகோஸ்தின் பொழுது ஆவியானவர் திருத்தூதர்கள் அவர்களை கடந்து உலகெங்கும் சென்று கடவுளின் வியத்தகு செயல்களின் தூதுவர்களாக உருமாற்றுகிறார். ஒவ்வொரு நபருக்கும் அவருடைய மொழியில் பேசும் திறமை படைத்த நற்செய்தியின் புதிய தன்மையை எதிர்ப்புகளை சந்திக்க நேரிட்டாலும் எல்லா நேரத்திலும் இடங்களிலும் அறிவிக்கின்ற தைரியத்தை ஆவியானவர் கொடுக்கின்றார். ஆவியில் நிறைந்த நற்செய்தி பணி என்பது தனிநபர் கடமை உணர்வோடும் தனது தனிப்பட்ட விருப்பங்களோடும் சார்புகளோடும் செய்யும் வேலை போன்றவை அல்ல. ஆர்வம், மகிழ்ச்சி, தாராள மனம், துணிவு, எல்லையற்ற அன்பு மற்றும் ஈர்ப்பு நிறைந்த நற்செய்தி அறிவிப்பு பணிக்கான புதிய அத்தியாயத்தின் ஆர்வத்தை தூண்டும் சரியான வார்த்தைகளை கண்டுபிடிப்பதற்காக எப்படியெல்லாம் ஏங்குகிறேன். இருப்பினும் இதற்கு தூய ஆவியின் தீ நம் உள்ளத்தில் எரிக்கும் வரை எந்த ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளும் போதுமானதாக இருக்காது. ஆவியில் நிறைந்த நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது தூய ஆவியால் வழி நடத்தப்படுவது. ஏனெனில் நற்செய்தியை அறிவிக்கப்பட்டுள்ள திரு அவையின் ஆன்மா இந்த ஆவியே. ஆவியில் நிறைந்த நற்செய்தி அறிவிப்பாளர்கள் ஜெபிக்கும் மற்றும் பணிபுரியும் நற்செய்தி அறிவிப்பு பணியாளர்கள். உறுதியான சமூக மற்றும் மறைபரப்பு பணிக்கான தேடல் இல்லாத மறைபொருளான எண்ணங்கள் நற்செய்தி அறிவிப்புக்கு உதவாதவை. விளக்க ஆய்வோ அல்லது அருள்வாழ்வற்ற சமூக அல்லது மேய்ப்பு பணி பயிற்சியோ இதயத்தை மாற்றக்கூடியது அல்ல. இத்தகைய ஒருதலைபட்சமான நிறைவுறாத திட்டங்கள் ஒரு சில குழுக்களை மட்டுமே சேரும். அதற்கு அப்பால் பிரகாசிக்கும் சக்தி அற்றவை என்பதை நிரூபிக்கும். ஏனெனில் அவை நற்செய்தியை தடுத்து விடுகின்றது. தேவையானது என்னவெனில் அர்ப்பணிப்பு, செயல்பாடுகளுக்கான கிறிஸ்துவ அர்த்தத்தை கொடுக்கும் உள்ளார்ந்த இடத்தை பண்படுத்தும் ஆற்றலே ஆகும்.
நீண்ட நேர ஆராதனை, ஜெபம் நிறைந்த இறை வார்த்தையுடனான சந்திப்பு, இறைவனுடனான உண்மையான உரையாடல், இவைகளெல்லாம் இல்லையெனில் நம்முடைய பணிகள் எல்லாம் எளிதில் அர்த்தமற்றதாகிவிடும். களைப்பு மற்றும் குறைவுறும் ஆர்வம் இவற்றின் விளைவாக நமது ஆற்றலை இழக்கிறோம். நற்செய்தி அறிவுக்கு முதன்மையான காரணம் நாம் பெற்றுள்ள இயேசுவின் அன்பு. அவரை இன்னும் அதிகமாக அன்பு செய்ய தூண்டும் மீட்பின் அனுபவம். நமக்கு அன்பானவர்களை குறித்து பேசவோ குறித்து காட்டவோ தெரியப்படுத்தவோ தேவை உள்ளதென்பதை உணராத அன்பு எது? இந்த அன்பை பகிரும் தீராத ஆர்வத்தை உணரவில்லை எனில் அவர் நமது இதயங்களை மீண்டுமாக தொடும்படிக்கு நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். நம்முடைய குளிர்ந்த இதயம் மற்றும் வெறுவெறுப்பான மேலோட்டமான வாழ்வை அசைக்கவும் நாம் ஒவ்வொரு நாளும் அவரது அருளுக்காக மன்றாட வேண்டும். உண்மையான மறைப்பணியாளர் சீடனாய் இருப்பதை எப்போதும் நிறுத்த மாட்டார். இயேசு அவரோடு பேசுகிறார், நடக்கிறார், சுவாசிக்கிறார், பணியாற்றுகிறார் என்பதெல்லாம் தெரியும். மறைபரப்பு பணி முயற்சியில் இயேசு அவரோடு உயிர் வாழ்கிறார் என்பதை அவர் உணர்கிறார். நமது மறைபரப்பு அர்ப்பணிப்பின் இதயத்தில் அவரின் பிரசன்னத்தை நாம் காணவில்லை எனில் நமது ஆர்வம் வேகமாக குறையும். நாம் வழங்குவது என்னவென்று உறுதியாக நமக்கு தெரியாது. நமது வேகம் மற்றும் பேரார்வம் குறையும். அன்பில் உறுதியற்ற, ஆர்வமில்லாத, நிலையற்ற ஒருவனால் யாரையும் வசப்படுத்த முடியாது. இயேசுவுடனான ஒன்றிப்பில் அவர் தேடுவதை நாமும் தேடுகிறோம். அவர் அன்பு செய்வதை நாமும் அன்பு செய்கிறோம். இறுதியில் நாம் தந்தையின் மகிமையையே தேடுகிறோம். நாம் வாழ்வதும் இயங்குவதும் அவரது மகிமையான அருளின் புகழ்ச்சிக்காகவே. நாம் நம்முடைய முழுமைக்காகவும் விடாமுயற்சியோடும் தொடர்ந்து அர்ப்பணிக்க விரும்பினால் மற்ற எல்லா நோக்கங்களையும் விட்டுவிட வேண்டும். இதுதான் நமது முடிவான ஆழமான மிகப்பெரிய தூண்டுகோல். நாளை சந்திப்போம்.